வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடல் எண் 37. ஆம் உறை முகிலென அளிக்கும் வான் பொருள் மீ முறை திருந்திட விரும்பி யாவரும் தாம் உறை இடமெல்லாம் தரும சாலையாய் ஏ முறை சிறந்ததோர் சாலை இல்லை.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 37வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் தர்மசாலை, அதாவது இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஓர் இடம். அப்படி ஒரு இடம் இருக்கிறதா என்றால் இங்கே இல்லை என்கின்ற ஒரு பதிலோடு, ஆனால் ஒவ்வொரு வீடும் தர்மசாலையாக இருக்கிறது என்று சொல்ல வருகிறார் இந்த பாடலிலே முனிவர். ஆம் உறை முகிலென அளிக்கும் வான் பொருள் மீ முறை திருந்திட விரும்பி யாவரும் தாம் உறை இடமெல்லாம் தர்மசாலையாய் ஏன் முறை திறந்த ஓர் சாலை இல்லையே. என்ன அழகான ஒரு உவமை. அதாவது மழை, முகில் இருக்கிறது, மேகம் இருக்கிறது. மேகம் தன்னிடம் இருக்கக்கூடிய நீரை மழையாக மக்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. இது சாதாரணமாக சொல்லப்படக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதை கடந்து சொல்லுகிறார், தம்மிடம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் யார் இல்லை என்று வருகிறார்களோ அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள் நிறைந்திருக்கக்கூடிய நகரம் அந்த நகரம். தாம் இருக்கின்ற இடத்திலேயே இருந்து கொண்டு நல்லதை செய்து கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் தன்மையோடு வாரி வழங்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடம். எனவே ஒவ்வொருவருடைய வீடும் அறச்சாலையாக தர்மசாலையாக இருக்கிற பொழுது தர்மசாலை என்று ஒன்று வேண்டுமோ என்கின்ற கேள்வியாக இந்த பாடல் அமைகிறது. தர்மசாலையே இல்லை என்றும் நாம் இதனை பொருள் கொள்ளலாம். நன்றி.